வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தமிழ் கவிதை. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் காதல் கவிதை. ஒரு சுதந்திர காற்றில் ஒரு பூ மலரை கண்டேன். யார் வைத்த மலர்களோ பூக்களோ இன்று ஊர்வலத்தில் மிதந்து வந்தது. ஊர்வலத்தில் மிதந்து வந்தது. கண் சற்றும் இமைக்காமல் அம்மலரின் காதோரம் ஆடி வரும் அலையை கண்டேன். இமை நொடிக்குள் அம்மலரின் கூந்தலை போதிய வண்ணம் வீசிவிட என் மேனியில் பட இவ்வுலகம் எங்கே என்றது. ஆம், நான் எங்கே என்ற மனநிலையில் மிதந்தபடி மழையில் நினைந்தேன். சற்று தெளிவு பெற என்னவள் மட்டுமே அங்கே இருப்பதாய் உணர்ந்தேன். மழையில் நினைந்தேன் என்பதல்ல, காதலில் நினைந்தேன்.